உறவுகளே நிறைய உறவுகள் உறவுகளே இம்போர்ட்டட் அத்தர் வச்சிருக்கும் வெறும் ரூபாய்க்கு தான் ரூபாய்க்கு தனியா வச்சிருக்கோம் லேடிஸ்க்கு தனியா வச்சிருக்கோம் லெஜென்ட்ஸுக்கும் தனியா வச்சிருக்கோம் எல்லா அத்தருமே இம்போர்ட்டட் ஐட்டம் ஆனா வெறும் நூறு தான் கொடுக்கிறோம் ஆறாமல் நூறு ரூபாய் ஆரம்ப நூறு ஆறு அம்மல் நூறு ரூபாய் இந்தியா முழுக்க நாங்க டெலிவரி பண்ணி கொடுக்கறோம் எட்டு மூணு நேரம் உறவுகளே ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா வேற லெவலும் இருக்கும் சாஃப்ட் ஸ்வீட்டு அந்த மாதிரி தான் இருக்கும் ஹெவியாவே இருக்காது தலைவலி ஐட்டம் நம்ம இல்லை எல்ல உறவுகளே நம்மளுடைய அத்தர் நீங்கள் போட்டாலே நிறைய உறவுகள் உங்கள்கிட்ட கேட்கணும் சார் என்ன பர்ஃப்யூம் கேட்கணும் அந்த அளவுக்கு அந்த மாதிரி அத்தர் தான் நாங்க வச்சிருக்கோம் ஏன்னா நான் யூஸ் பண்ணி தினமும் யூஸ் பண்ணிட்டு போறேன் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு அத்தர் யூஸ் பண்றேன் போற பக்கம் கேட்பாங்க சார் என்ன பர்ஃபியூம் பெட்ரோல் போவேன் கேட்பாங்க என்ன பர்ஃபியூம் யூஸ் பண்றீங்க பேங்க் என்ன பர்ஃபியூம் யூஸ் பண்றீங்க அந்த அளவுக்கு எல்லாமே சூப்பரான பர்ஃபியூம் வெறும் நூறு ரூபாய்க்கு தான் உடனே இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்தியா முழுக்க டெலிவரி பண்ணி கொடுக்குறோம் நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு நீங்க மேப்ல போய் ரயா ட்ரென்ஸ் கோயம்புத்தூர் போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் படிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க அத்தர் நிறைய இருக்கு முடிஞ்ச வரைக்கும் நேரடியாக வாங்க வர முடியாத கஸ்டமர் இந்த நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க வாங்களை உங்கள் கோயம்புத்தூர் கரும்பு கடை